செய்திக அதிர்ச்சியா தான் இருந்தது திருப்பதி லட்டு சாப்பிடறதே இல்லை எல்லாரும் அதனால அந்த சரி நம்மளோ சாப்பிட்றதில்ல அவ்வளவுதான் என்ன பண்றது பகவான் பார்த்து பாருன்னு விட்டுடுறோம் ரீசெண்டா கொஞ்சம் வயசு அதை சாப்பிடறதுல அதுக்கு முன்னாடி எல்லாரும் திருப்பதிய விரும்பி எப்போ கொண்டு வருவாங்க பிரசாதம்னு விரும்புவாங்க இப்போ வந்து யாரும் அதை விரும்புறதில்ல ஏதோ ஓவராயிடுச்சு பிரசாதம் அதனால யாரும் இப்ப விரும்புது இப்ப நஜமா பொய்யான்னு தெரியாது அபச்சாரம் தான் பாகவத அபச்சாரம் இதெல்லாம் எல்லாருக்கும் வந்து அந்த லட்டு போறது இல்லையா அப்ப அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப கெடுதல்

என்னடா மைக்கு மைல் ஊருக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா போதும் மைக்கு ஒரு கேமரா தூக்கிட்டு வந்து இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்க வேண்டியது அவன் இல்ல வேணாம் வாயில முழுங்குனாலும் அவன் நாக்குல இருந்து மொத்த வேக்கரியும் புது அவனை வீடியோவில போட்டு காமிச்சு இப்படி மீன் கண்டுட்டா வாழ்க்கையே சாப்பிட வாழ்க்கையே போட்டு தள்ளிடுது போன ஆண்டி ஒவ்வொரு வாட்டி இந்த மாதிரி இருந்த நான் காப்பாற்றி விட மாட்டேன் ஏவம் இல்லாத எல்லாம் பேசாதீங்க ஓகே கல்றாமே பழைய மரத்துல நிக்கிறானா இந்த